பார்த்தீங்களேண்டா, இதில் கொஞ்சம் பேர் நின்றவ, சரியா? இதில் கொஞ்சம் பேர் நின்றவ. அப்புறம் பார்த்தா இதில் நின்றவ. நான் குளிக்க போக நின்றவே இல்லை, திரும்ப குளிச்சுட்டு வர கடையில் இங்கே பறந்துட்டுச்சுன மாதிரியா பாருங்க. அப்புறம் பார்த்தா இதில் நின்றுச்சுனம், இந்த மரத்தில் நின்றுச்சுனம். சத்தங்கள் கேட்குது, எங்கே போயிட்டுனோண்டு விளங்க இல்லை அது. சரியா? இதுக்கேயும் எங்கேயோ நின்றவ. என்னப்பா நின்றவைய காண இல்லையே. ஐயோ, நல்ல வடிவான அழகானவையல்லே, அழகான ஆக்களப்பா. அழகு எங்கேயும் விரும்புவாங்க தானே. அழகு கொஞ்சம் ஆபத்து தான். அழகுகளை ரசிக்க வலிக்கிட்டுடுவாங்க. அழகை இல்லை. இவ எங்கள்கிட்ட வளமையாக வாரவா. ஒவ்வொரு நாளும் வந்து காலையில் எங்களோட காய்ச்சிட்டு தான் போவா. இவ இல்லை, சரியா? இவ இல்லை, அவைய காணனே. இவ பார்த்தீங்களா, இவ்வளோ ஹாயாக நிற்கிறா, எந்த வித பயமும் இல்லாமல். கிட்ட போனாலும் நிற்பா. இப்போ போட்டா இல்லையண்டா ஆக்கள் பாருங்க எங்கே நிற்கிறாங்கண்டாங்க. குட்டி மைனா. சரி, பறக்கிறார். சரணாலயம் பார்த்தீங்களா? நாங்கள் இந்த மாமரமே பறவைகளுக்காக விட்டு வச்சிருக்கிறோம். இந்த மாமரத்தால் ஒரு பயனும் இல்லை. முந்தியும் சொல்லி இருக்கிறேன் லதாங்கி. இந்த மாங்காய் இலைவே தான் அரிச்சு அரிச்சு கொட்டி போட்டு உணவாக்கி கொள்வினம். இதில் பார்த்தா அங்கே காணையில் நின்றவே காணையில் ஓடிடணும். பறக்கிறார் பறக்கிறார். இவைதான் லதாங்கிக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து காலையில் வெறுவினம். அங்கே பறக்கிறார் பார்த்தீங்களா? இப்படி இதை மைனாண்டு தான் சொல்லுவாங்க. அதுக்கு நிற்கிறார். இப்படியே மைனாக்கள் நிற்கணும், காகம் நிற்கிது, குருவி நிற்கிது, சரி, அணில் நிற்கிறார். எல்லாமே இப்போ பறவைகள் சரணாலயம் வந்தது பிள்ளையா. மைனா பாருங்க. இந்த பாட்டு தான் ஒன்று நினைவுக்கு வருது, சரியா? கொஞ்சங்கிளி குருவி மைனாவே கூட்டமாக இங்கே வாருங்கள் என்ற ஒரு பாட்டு இருக்குது தெரியுமா? ஒரு அறிந்தால் கல்லறிவேன். அந்த என்ன நாடகத்திலேண்டா, வள்ளி திருமணம். கொஞ்சங்கிளி குருவி மைனாவே கூட்டமாக இங்கே வாருங்கள்.
கல்லெறிந்து கவன் வீசிடுவேன்னு இது ஒன்று ஒரு பாடலும் இருக்குது, சரியா? பார்த்தீங்களா? பறவைகள் சரணாலயம்ன்றது பொய்யா? இஞ்சால பாருங்க, அணில் பிள்ளையார. இந்த மாமரம் வேண்டாம் வந்து பிரித்து கொண்டு இருக்கிறேன், சரியா? இந்த மாமரத்தை வெட்ட செலவு 5000 வேணும். இப்படி பெரிய மாமரம், சரியா? இவ்வளவு இதை வெட்டுறதுக்கு 5000 ரூபா வேணும். அதால் அப்படியே எரிப்போம்ண்டு குப்பையை போட்டு எரித்து கொண்டிருக்கிறேன். அப்படி தான் பாருங்க, அவைய வந்து விடுற சேட்டைகளை பாருங்கப்பா. பாருங்க, அவைக்கு சேட்டை லதாங்கியோட. சரி, பறவைகளாவது அங்கே அணில பாருங்க, அணில. இப்போ மாங்காயம் இல்லை, அணிலானா ஏதோ இதுக்கு தெரிகிற சாப்பாட்டுக்கு, அந்த குப்பைக்கு கிடக்கிற சாப்பாட்டுக்கு. உருளைக்கிழங்கு கறி, அந்த கடையில் வேண்டுற கறிகள் எல்லாம் சம்பல் எல்லாம் இதுக்கு தான். அதுதான் பார்த்தா கடை சாப்பாட்டுண்டு. சரி, அப்படியே சரணாலயத்தை நாங்கள் பண்ணுவோம். மங்காளியில் நிற்க நன்றைய பெரிய மைனாக்கள், சின்ன மைனாக்கள். பாருங்க, அங்கே அச்சோ, மரங்கொத்தி ஒன்றும் வருதப்பா, இல்லாத பறவை எல்லாம் வருது. சரி, எவ்வளோ மைனா தான் இருந்ததப்பா, இன்னொன்று மரங்கொத்தி அதுக்கு நிற்குது வேறுங்க. நான் போக ஓடினாலும் ஓடிடுங்கள். உண்மையான அப்பா கேடா மரங்கொத்தி இங்கே போயிட்டாரே காணலே. இது குருவியல், குருவி குஞ்சு, குருவி குஞ்சு எங்கே போ எங்கே எறியலாமன்ட்டு போனேன். ஆனால் பார்த்தா இங்கே வேறுங்க அவரே அவரே என்ன அவரே சிறகு அவரையா பால் அவரையா? இங்கே வேறுங்க அவரே. அப்போ என்னண்டு இந்த கொடியை முறிக்க தேவையில்ல, விடுவோம். இந்த அவரை நல்லந்தானே சாப்பிடலாம்னு நினைக்கிறேன்.